27 7 2025 KLDR 2 digital number பார்த்துக்குங்க. மேலே எப்பயும் சொல்கிறது தான், ஒரு ஒரு செட்னா ஒரு ஒரு செட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. இது முழுக்க முழுக்க கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு எங்கேயும் பொருந்தாது. ஓகேவா? கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான், டிஆர் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகேவா? உங்கள் கணக்கோடு வந்தால் எடுத்து வச்சு விளாடுங்க. மற்றபடி இது எதுவும் கன்ஃபார்ம் நம்பரோ கிடையாது. ஓகேவா? நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு 3 நாள் 4 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ப்ளே பண்ணலாம். எடுத்தோடனே ப்ளே பண்ண தேவையில்ல. 3 நாள் 4 நாள் ஃபாலோ பண்ணு. இல்லையா இன்றைக்கே ஃபாலோ பண்ணுறியா, பழைய வீடியோ பூரா பார். ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் கூட போய் பார், எல்லா வீடியோவும் பார். பார்த்துட்டு அப்புறமா ப்ளே பண்ணுங்க. ஓகேவா? எப்பயும் சொல்கிறது தான், மேலே இருக்கிறது ஒரு ஒரு செட்டு. ஓகேவா? ஒரு ஒரு செட்டு மேலே இருக்கிறது. அதுக்கு கீழே இருக்கிறது பவரில் ஒரே ஒரு பவரில் இது வரைக்கும் கொடுத்ததில் நேற்றும் மிஸ்ஸிங் ஆகிடுச்சி. பவரில் நேற்றும் வரல. மற்றது மேலே இருக்கிறதுல வந்தது. பவரில் நேற்று வரல. அதேமாதிரி ஒரு 3 நாள் கழித்து ஒரு நாள் வரல. இந்த 3 4 மாதத்தில் 3 நாள் 4 நாள் ஃபெயில் பவரில், அவ்வளோதான். மற்ற நாள் ஃபுல்லாக பாஸ் ஆகிக்குது. பவரில் எப்படின்னா ஒரு செட்டுனாச்சும் வரும், பார்த்துக்குங்க. அதுக்கு இங்கே ஸ்பெஷல் நம்பரு மேலே இருக்கிறது ஒரு ஒரு செட்டு, அதுக்கு இங்கே இருக்கிறது பவரில் ரெண்டு ரெண்டு செட்டு, அது இங்கே பவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பரு 4 நம்பர் கொடுத்துருப்போம் பாரு. அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ வச்சுக்கோங்க. மற்றபடிக்கு ஒரு பொழுதுபோக்கு வீடியோவாக பார்த்துட்டு விட்டுருங்க. ஒரு எந்த பெட்டிங்கும் சூதாட்டமும் இங்கே நடைபெறவில்லை. ஓகேவா? அதே போல் இந்த வீடியோ வந்ததும் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும். அப்போ தான் கேட்டோம் ஒன்று ஒன்றே வரும். அதேமாதிரி கன்ஃபார்ம் நம்பர் தரேன், அது தரேன், இது தரேன்னு சொல்லுவாங்க. போய் எங்கேயும் ஏமாந்துடாதுங்க. கெஸ்ஸிங் யார் யார் அனுப்புகிறாங்களோ அவங்க கெஸ்ஸிங் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எத்தனை பேர் கெஸ்ஸிங் வீடியோ போட்டாலும் சரி, குரூப்பில் அனுப்பிச்சாலும் சரி, அவங்களதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். யாரது இதில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குதா அதில் எடுத்துக்க, அதே நம்பரு வேறு யார் கொடுக்குறாங்களா அதையும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீங்களே போடுங்க. கன்ஃபார்ம் நம்பர்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி யாராலையும் கொடுக்கவும் முடியாது. அது எல்லாமே பொய் தான், பணம் வாங்குறதுக்கோசம். ஓகேங்களா? அப்படிலாம் போய் யாரையும் எங்கேயும் ஏமாந்துடாதுங்க, அதான் சொல்ல முடியும். நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒரு ஒரு செட்டு எல்லா ஷோக்கும் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு ஷோலனாச்சும் ஒரு ஷோ, நான் ரெண்டு ஷோ நஷ்டம்னாலும் ரெண்டு ஷோவில் போட்ட காசுனாச்சும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுபோல் தான் இருக்கும் கெஸ்ஸிங்கு. சுத்தமாக லாஸ் ஆகிற மாதிரி இருக்காது நம்மளுது. வாங்க த்ரீ டிஜிட்டல் பார்க்கலாம். இன்றைக்கி த்ரீ டிஜிட்டல் இதுதான். 1 மணிக்கு, 3 மணிக்கு, 6 மணிக்கு, 8 மணிக்கு த்ரீ டிஜிட்டலில் இன்றைக்கி ஒரு செட்டு பாஸ் ஆகும். அது கேஎல்லா இல்லை டிஆரா பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. எப்பயும் சொல்கிறது தான், நீங்கள் ஏ போர்டு ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சுருந்தா பாருங்கள். இன்றைக்கி ஒன்றா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட பாருங்கள். நீங்கள் ஏ போர்டு யாருன்னா எடுத்து வச்சுருந்தா இந்த ஏ போர்டு மட்டும் இதாக கூட செக் பண்ணி போட்டாங்கன்னா ஃபுல் வின்னிங் வாங்கலாம். இல்லையா நான் கொடுத்துக்கிற ஏ போர்டு அப்படியே கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏ போர்டு யாருன்னா எடுத்திருந்தால் நீங்கள் போட்டு பாருங்கள். ஸ்ட்ராங்காக ஏ போர்டு யாருன்னா எடுத்திருந்தால் இந்த ஏ போர்டு எடுத்துகிட்டு அந்த நீங்கள் வச்சுங்கிற ஏ போர்டை செக் பண்ணி போட்டு பாருங்கள். நாலு ஷோவுக்கும் வின்னிங் வருதா இல்லையான்னு பாருங்கள். ஓகேங்களா? அந்த ஆப்ஷனை உங்கள்கிட்டே விட்றேன். எனக்கு வந்த ஏ போர்டு நான் வச்சுட்டேன். உங்களுக்கு வந்த ஏ போர்டு நம்பரை மட்டும் செக் பண்ணுங்கள். பிசி நம்பரு தேவையில்ல. ஏ போர்டு மட்டும் நீங்கள் செக் பண்ணி போட்டிங்கன்னா வின்னிங் எடுக்கலாம். ஓகேவா? மற்றபடிக்கு தனிப்பட்ட முறையில் ஆல் போர்டு ஏசிபிசி வாங்கி குறைஞ்ச நம்பரு விளையாண்டவங்க யார் நம்பரும் என்கிட்ட இல்லை, எல்லாம் டெலீட் ஆகி போச்சு. அதனால் கீழே கொடுத்துக்கிற மாதிரி ஃபோன் நம்பரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணால் தான் நம்பரு அனுப்ப முடியும். ஏன்னா யார் நம்பரும் கிடையாது. அதேமாரி நம்ம நண்பர் நம்பரும் கொடுத்துக்கிற பாரு, அவரும் கெஸ்ஸிங் தருவார். அவர் ஆனால் குரூப்லேயோ வீடியோவிலையோ எதுலேயும் போடுறதில்ல. கெஸ்ஸிங் தருவார். வேணும்னா அவரையும் கான்டாக்ட் பண்ணிங்க. நம்மக்கிட்ட வந்த கஸ்டமர் யாரும் ஒருத்தர் கூட நம்பர் இல்லை, எல்லாருதும் டெலீட் ஆகிடுச்சி. அதனால தான் நம்பர் கொடுத்துக்கிறேன். உங்கள் நம்பரை எதுக்கு கொடுத்துக்கிறாங்க, காசு கேட்பாங்க பணம் கேட்பாங்கன்னு நினச்சிக்காதுங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்தாங்கன்னா கம்மியான நம்பர் கொடுப்பாங்க. கொடுத்து பாஸ் ஆனால் உங்களால் முடிஞ்சால் எதனா ஷேர் பண்ணால் ஓகே, ஷேர் பண்ணலைனாலும் ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அது என்ன நம்பர் கொடுத்து காசு கேட்குறாங்கன்னு நினச்சிக்காதுங்க. காசு பணமெல்லாம் முன்னாடியே எதுவும் கிடையாது.
நம்பரை கொடுத்து, கம்மியான நம்பரை கொடுத்து பாஸ் ஆனால் உங்களால் முடிஞ்சால் தாங்க, முடியலைனாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.